நம்முடைய KVP channel village YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பச்சை பயிர் விவசாயம் பயிர் செய்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பச்சை பயிர் நாங்கள் இறச்சி இப்போ வந்து சின்னதாக வந்து அந்த ஒரு 2 இலை முளைச்சிருக்கு. 2லேருந்து ஒரு 4-6 இலை வந்து முளைச்சிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து நாங்கள் வந்து இப்போ பூச்சி மருந்து அடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, எங்கள் வயல், அதாவது எங்கெங்கெல்லாம் எங்கள் லேண்டு இருக்கோ அங்கெல்லாம் வந்து பைப் லைன் போட்டிருக்கோம். எதுக்காகனா நம்ம மோட்ரு ஒரு இடத்துல இருக்கும், அங்கேருந்து வந்து நம்ம தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல. இப்போ இந்த பழுப்பு வழியாக பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு குட்டை போட்டிருக்கோம். அந்த குட்டையிலேருந்து நம்ம அந்த தண்ணியை வந்து எடுத்துப்போம். மோட்ரு போட்ட இடத்துலேருந்து எங்கெல்லாம் வந்து வயல் இருக்கோ அங்கெல்லாம் எங்கள் தாத்தா காலத்தில் அந்த வரப்பு மாதிரி மம்டியில் இந்த பக்கம் மண்ணும் அந்த பக்கம் மண் வச்சு ஒரு வரப்பை மாதிரி வெட்டிட்டு போவாங்க. அதிலேருந்து அந்த காவாவில் வந்து தண்ணி போகும். வரப்பில்லை, அது வந்து காவா, அந்த காவா வழியாக வந்து தண்ணி போய் தான் வந்து தண்ணி பாய்ச்சுவாங்க. இந்த பச்சை பயிர் விவசாயம் பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் வந்து விவசாயம் செய்யலாம். நம்மளுக்கு வந்து உழைப்பு ரொம்ப கம்மிங்க, லாபம் வந்து நமக்கு வந்து அதிகம்தான். ஒரு ஏக்கர் நெல் பயிரில் வரக்கூடிய லாபத்தை விட ஒரு ஏக்கரில் வந்து நம்ம போடக்கூடிய பச்சை பயிரில் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல லாபம்தான். ஏன் சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா, நெல் பயிரில் வந்து நமக்கு வந்து நிறைய வேலை செய்யணும். இப்போ நடுவு நடுறதுக்கு ஒரு கூலி கொடுக்கணும், அப்புறம் நடு நட்டு பிறகு மருந்து அடிக்கணும், மருந்து அடித்த பிறகு அதை களை எடுக்கணும், நீக்கல் போடணும், வரப்பில் அறுக்கணும், அதுக்கப்புறம் டிராக்டருக்கான கூலி, மிஷினுக்கான கூலி, இதெல்லாம் பார்க்கும்போது வேலைகள் அதிகம். ஆனால் வந்து நமக்கான லாபம் வந்து ரொம்ப கம்மி. இந்த பச்சை பயிர் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து 4 மூட்டையிலிருந்து ஒரு 7 மூட்டை வரைக்கும் வந்து நமக்கு வந்து ஈடு கொடுக்கும். அதாவது இந்த செம்மண் கலந்த மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிர் வந்து நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராவுக்கு வந்து 6லேருந்து 7 மூட்டைலாம் வந்து நல்லா கிடச்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஏக்கராக்கு வந்து இந்த பச்சை பயிர் போட்டிருக்கோம். இந்த பச்சை பயிர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூச்சி மருந்து அடிச்சிட்ருக்கோம். ஈவினிங் டைமில் தான் வந்து நாங்கள் வந்து பூச்சி மருந்து அடிப்போம். எதுக்காகன்னு கேட்குறீங்கன்னா, இந்த ஈவினிங் டைமில் தான் பார்த்திங்கன்னா இந்த பூச்சிங்கள்லாம் வந்து வெளியே வரும். நைட்டில் வெளியே வந்து மேயத்துக்காக வரும். இந்த இலையெல்லாம் தாக்கக்கூடிய இந்த பூச்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து இறந்து போகும். எதுக்காக வந்து நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்திங்கன்னா, இலையில வந்து பூச்சி வந்து மெல்லிகிட்ருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து அடிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பூச்சி எண்ணெய் அடிக்கும்போது பூச்சி வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்த வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதையே வந்து நம்ம இலை வந்து கொஞ்சம் பூச்சி தாக்காத டைம்லேயே வந்து நம்ம அடிச்சிடணும். அதாவது இந்த நாள் கணக்குன்னு இருக்குது, அந்த நாளுக்குள்ளே வந்து நம்ம வந்து பூச்சி மருந்து அடிச்சிட்டோம்னா இலையை வந்து பூச்சியும் தாக்காது, அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமாக வளரும். இப்போ பார்த்திங்கன்னா பூச்சியை அடிச்சிட்ட பிறகு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காய் காய்க்கிற டைமுக்கு இன்னொரு மருந்து வந்து அடிக்கணும். இது வந்து பக்கத்து வீட்டு தலைக்காரங்க காய் வந்து அவங்க பக்கத்து வீட்டு தலையில் பார்த்திங்கன்னா காய் வந்து ஃபுல்லாகவே காய்ச்சிருக்குங்க. இந்த டைமெல்லாம் வந்து நம்ம பூச்சி மருந்து அடிக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நமக்கு வந்து அறுவடை டைம். இந்த அறுவடை டைமில் வந்து அடிக்கக்கூடாது. ஆனால் எங்களது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பூ எடுக்குது, பூ எடுக்கிற ஸ்டேஜ். அதனால தான் வந்து நாங்கள் வந்து ரெண்டாவது மருந்து அடிக்கிறோம். இந்த மருந்தோட பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூச்சி மருந்து அடிக்க மாட்டோம், ஸ்டாப் பண்ணுறோம். நிறைய பேர் 4 வாட்டி 5 வாட்டிலாம் வந்து அடிப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து 2 முறை தான் அடிப்போம். இதுவே எங்களுக்கு வந்து போதுமானது. நெல் பயிரை விட இந்த பச்சை பயிர் வந்து லாபமும் அதிகம், செலவும் கம்மி, உழைப்பும் கம்மின்னு நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பாருங்களேன், ஒன்றுமே பண்ணல. முதல்ல வந்து ஒரு ஏக்கரை வந்து ஏர் உழுதுடுறோம். ஊற வச்ச அந்த பச்சை பருப்பு வந்து தூவிடுறோம், அதாவது இறச்சிடுறோம். அதுக்கப்புறம் முளைச்சி வரப்போகுது. ரெண்டே ரெண்டு முறை மட்டும் தான் நம்ம வந்து பூச்சி மருந்து அடிக்கிறோம். ஒரு முறை வந்து தண்ணி விடுறோம். அவ்வளோதான் இந்த பச்சை பருப்புடைய வேலை. ஆனால் நெல் பயிரெலாம் பார்த்திங்கன்னா வேலை வந்து அதிகம். தினமும் வந்து எதனா ஒரு வேலை வந்து செஞ்சிட்டே இருக்கணும். இதில் வேலை கம்மி. அந்த நெல் பயிரில் பார்த்திங்கன்னா நம்ம வயல்வெளிக்கு வந்து தண்ணி விடுவோம். பக்கத்தலையில் வந்து தண்ணி போதான்னு பார்ப்போம். இந்த மாதிரி வந்து நிறைய வேலைகள்லாம் வந்து இருக்குது. தண்ணியை வந்து பாய்ச்சிட்டே இருக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சணும். இந்த மாதிரி வந்து நிறைய வேலைகள் வந்து நெல் பயிரில் இருக்குது. ஆனால் நம்ம பச்சை பயிர் வந்து வருஷம் ஃபுல்லாகவும் பயிர் செய்ய முடியாது. ஏன்னா இந்த பச்சை பயிர் பார்த்திங்கன்னா வெயில் காலங்களில் மட்டும்தான் நம்ம வந்து பயிர் செய்ய முடியும். மழை வந்து ஒரு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சாவே இந்த பச்சை பயிர் வந்து செடி வந்து இறந்துரும், நமக்கு வந்து லாபம் தராது. அதுதான் வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. நெல் பயிர் வந்து மழை காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் சரி நல்லா வந்து முளைப்பு திறன் இருக்கும், நல்லா வந்து ஒரு விளைச்சல் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து தொடர்ந்து, அதாவது வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 3 காருக்கு வந்து பயிர் செய்கிறோம். 2 கார் வந்து நெல் பயிரும், ஒரு கார் வந்து பச்சை பருப்பு வந்து நாங்கள் வந்து பயிர் செய்கிறோம். இப்போ வந்து பச்சை பருப்பு வந்து இந்த மே மாதம் சீசனில் வந்து அறுவடைலாம் முடிஞ்சிடும். அதாவது ஜனவரி மாதம் வந்து நாங்கள் வந்து இந்த பச்சை பருப்பை வந்து இறைப்போம். இறைச்சோன்னே ஜனவரி, பிப்ரவரி, இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே, மார்ச்சிலேருந்து இந்த ஏப்ரலுக்குள்ளேயே வந்து எங்களுக்கு வந்து இந்த பச்சை பயிரோட அறுவடை வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள்லேருந்து ஒரு 30 நாளுக்குள்ளே தலை வந்து எம்டியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நெல் பயிர் வந்து செய்வோம். அப்போ நாங்கள் வந்து நெல் பயிர் செய்யும்போது ஒரு ஏக்கருக்கு வந்து 30லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 37 38 மூட்டை வந்து எங்கள் மண்ணுக்கு, அதாவது எங்கள் மண் பார்த்திங்கன்னா களிமண், எங்கள் களிமண்ணுக்கு வந்து 38 மூட்டை வரைக்கும் வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த அறுவடை முடிஞ்சோடனே அடுத்த ஒரு மாதமே வந்து திரும்பவும் நாங்கள் வந்து நெல் பயிர் தான் செய்வோம். அப்படி செய்யும்போது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 25 மூட்டை தான் வந்து லாபம் கிடைக்கும். ஏன்னா வந்து தொடர்ச்சியாக நம்ம நெல் பயிர் செய்யும்போது மண்ணுடைய வளம், அதனோட சக்தி வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். அப்போ நமக்கு தேவையான அந்த சத்து வந்து பயிருக்கு தேவையான சத்து வந்து கிடைக்காது. அதனால நெல் மூட்டை வந்து கம்மியாயிடும். அதனால தான் நாங்கள் 3வது காருக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பருப்பு செய்கிறோம். பச்சை பருப்பு செய்யும்போது நம்முடைய மண் வளம் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மண் வளம் பார்த்திங்கன்னா ரீசைக்கிள் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா மண் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரீசைக்கிள் ஆகி திரும்பவும் சத்தான ஒரு மண்ணை வந்து கொடுக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு காருக்கு வந்து நம்ம வந்து பயிர் செய்யும்போது ஒரு 35லேருந்து 40 மூட்டை கிட்ட நமக்கு வந்து நெல் பயிர் வந்து கிடைக்குது. இது பார்த்திங்கன்னா எள்ளு செடிங்க. இந்த எள்ளு செடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு தேவைக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து போட்டுக்கிறோம். அதாவது இந்த எள்ளுலேருந்து நமக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் கிடைக்குது.
சுத்தமான நல்லெண்ணெய்ங்க. நம்ம வந்து சமையல் அறைக்கு, அதாவது பதார்த்தத்துக்கு அந்த போண்டா பஜ்ஜிலாம் செஞ்சு சாப்பிடுவாங்க பார்த்திங்களா, அதுங்களுக்கு காய்கறிகளுக்கு யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம அதை வந்து தலையில் வந்து ஊற வச்சு தலை குளிக்கலாம். இது மூலிமா வந்து நம்மளோட உடல் ஹெல்த்து வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எள் வந்து நம்மளே பயிர் செஞ்சு நம்மளே வந்து பார்த்திங்கன்னா அறுவடை செஞ்சு, அது மட்டும் இல்லாமல் சுத்தமான ஒரு நல்லெண்ணெயை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட 100 வருஷமாக நல்லா கம்பீரமாக வாழ்ந்தாங்க. அதுக்கு காரணம் அவங்க வந்து நல்ல ஒரு இயற்கையான ஒரு விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம ஜென்ரேஷனில் வந்து இயற்கையான விவசாயம் வந்து பண்ண முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தான் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து இப்போ செயற்கையான முறையில் பண்ணுறோம். இருந்தாலும் செயற்கையான முறையில் வந்து எல்லாமே செயற்கையாக பண்ணுறதில்ல. இந்த எள்ளு செடிக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி தான் நாங்கள் வந்து பூச்சி மருந்து அடிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பூச்சி மருந்தெல்லாம் நாங்கள் வந்து அடிக்க மாட்டோம். இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். இந்த வயல்வெளியில் நம்ம வந்து அந்த மதியம் ஒரு 4 மணிக்கு வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம். இதில் இந்த வயல்வெளியில் வந்து நம்ம வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா யார் ஒரு தொந்தரவும் இருக்காது, ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், குருவியோட சத்தம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எந்த ஒரு சிந்தனையும் வராமல் நம்முடைய வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு ஆரோக்கியமான இயற்கையான காற்றோட நம்ம ஜாலியாக ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு செய்யக்கூடிய வேலையை வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு நாங்கள் அந்த வேலையை செஞ்சுட்டு ஆரோக்கியமாக வந்து எங்கள் கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். எங்கள் கிராமத்துடைய வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க. எங்கள் கிராமம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம், அதாவது எங்களை போல் விவசாயிங்களை வந்து நீங்கள் வந்து ஆதரிங்க. நாங்கள் வந்து சொன்ன இந்த பச்சை பருப்பு பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்களுக்கு வந்து இந்த செடியிலேருந்து அந்த பச்சை பருப்பு முளைப்பு திறன் வந்து காய், அந்த காயெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்துச்சுங்க. பாருங்கள், இந்த வீடியோ வந்து நான் கிட்ட வந்து உங்களுக்கு காட்டுறேன் அந்த காயை. இதுதாங்க பச்சை பருப்பு காய், தெரியுதுங்களா? ஆமாம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முளை கட்டின பயிர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. நைட்டில் வந்து தண்ணியில் ஊற வச்சு காலையில் வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து நம்ம உடம்புக்கும் நம்ம எலும்புக்கும் நம்முடைய நரம்புக்கும் அவ்வளோ சத்தான ஒரு பருப்புங்க இந்த பச்சை பருப்பு.
போனால் பிந்தியெல்லாம்
தினமும் வந்து இந்த பச்சை பருப்பு செடியை வந்து நாங்கள் பார்த்துட்டு போவோங்க. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்துட்டோம். ஆடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செடிங்க எல்லாமே வந்து ஃபுல்லாகவே மேய்ச்சிடுச்சிங்க. ஆமாம், அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த அறுவடை டைமானா செடிங்களை பார்த்திங்கன்னா அங்கங்கே காய்ங்களாம் வந்து பார்த்திங்கன்னா முதிர்ந்த நிலையில் வந்துச்சு. இப்போ நம்ம கை வச்சு அந்த காயை அழுத்தினாவே பார்த்திங்கன்னா அந்த காயங்கள்லாம் வந்து கீழே கொட்டிடும். அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்து ஒவ்வொரு செடியிலும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடுங்களாம் வந்து மெரிச்சு கொஞ்சம் சேதாரம் பண்ணிச்சு. இந்த சைடெலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, இன்னும் வந்து காயெல்லாம் வந்து காயில் கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. இருந்தாலும் செடிங்கள்லாம் பாருங்களேன் நல்லா மெரிச்சு ஃபுல்லாகவே அப்படியே படுத்துக்கிச்சு. இந்த மாதிரி படுத்துடுச்சுன்னா நம்ம வந்து செடி வந்து புடுங்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த செடிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்று ஓட்டம் வந்து கிடைக்காது. செடிங்க வந்து அப்படியே படுத்துகிட்டே இருந்ததெல்லாம் காற்று ஓட்டம் கிடைக்காம அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தோடு இருக்கும். அதாவது அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தோடவே இருக்கும்போது அந்த காயங்கள்லாம் என்ன பண்ணுறோம்னா வந்து பூராம்பூச்சின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முளைப்பு திறன் வந்துன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக போயிடும். இந்த மாதிரி போகும்போது நம்மளுக்கு வந்து விளைச்சல் இருக்காது. இது தான் வந்து பார்த்திங்கன்னா முத்தின காய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்குங்கள, இது வந்து பிளாக் கலரில் வந்துச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து அறுவடைக்கு வந்து வந்துச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அறுவடை வந்து செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பருப்பு உடைய அறுவடை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.